Hi friends, வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி என்னென்னா மண்டே மார்னிங்க, மண்டேயோட vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டிகிட்டு இருந்துச்சு. எங்கள் ஏரியாலலாம் மழையே இல்லைங்க. சண்டே வந்து நல்ல மேகமூட்டத்தோடு இருந்தது. சென்னையிலலாம் வந்து ரெட் ஆரஞ்சு அலர்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு பார்த்தேன், மழையே வரல. ஸோ மாடி மேலே மார்னிங் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தேன். இது எங்கள் வீட்டு மாடியில் வச்ச செடி தாங்க. ரெண்டு மூணு செடி வச்சுருக்கோம். பராமரிக்கலை, இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். முருங்கை இலைலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மல்லிப்பூ செடிலாம் எதுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் vlog போடுறேன். ஸோ மார்னிங் வந்து சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. தோசையும் வேர்க்கடலை சட்னியும் அரைச்சிருந்தேன். எத்தனை பேருக்கு வந்து இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கெல்லாம் தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே எந்த வேளை தோசை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். எத்தனை பேருக்கு வந்து தோசை வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்நாக்ஸு அப்படின்றது சொல்லுங்கள். டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்யும் போதே சைட் பை சைடு வந்து cooking கும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து மார்னிங்கே மேக்ஸிமம் வந்து நிறைய ஒர்க்கு முடிச்சிருவாங்க. அப்போ தான் கொஞ்சம் வந்து என் சின்ன பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் என்னால். அப்படியே சைட் பை சைடு cooking பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கூட அப்படியே வந்து வாஷ் பண்ணிட்டேன். cooking கும் முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். சாதம் எல்லாமே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி மதியம் லன்ச் வந்து நான் வந்து கொஞ்சம் லன்ச் செஞ்சிட்டேன். ஒரு ஸ்பெஷல் டிஷ் மட்டும் எங்கள் மாமியார் செஞ்சாங்க. என்ன பண்ணுறீங்க ஸ்பெஷல் இன்றைக்கி என்ன செஞ்சிட்ருக்கீங்க லன்ச்சு?
இன்னைக்கா வா பார்க்கலாம். கேழ்வரகு களி. கே கேழ்வரகு வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
வாவ்,
இன்னைக்கு கேழ்வரகு களியும் முருங்கைக்கீரை கடையிலும் செமையாக இருக்கும். சூடாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, எத்தனை உருண்டை வயிற்றுல இறங்குதுன்னே தெரியாது.
ஆ
அந்த அளவு சாப்பிட்டு தெம்முன்னு படுத்துற வேண்டியதுதான்.
பார்க்கவே செம்மையாக இருக்குங்களே.
ம் சூப்பராக இருக்கும் கேழ்வரகு களி, செமையாக இருக்கும். களி கிண்டி முடிச்சாச்சு. இப்பொழுது உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிச்ச உடனே அப்படியே கட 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 கடன்னு பா வாய்க்கும் கைக்கும் சண்டை செம்மையாக நடக்கும். சாப்பிட்டு முடிச்சிடலாமா?
ஓகே.
அனைவரும் வாங்க சாப்பிட்லாம்.
ம்
பாதி பேர் வந்து அப்படியே கிண்டிட்டு அப்படியே சாதத்தை தள்ளி வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பிடிச்சோம்னா சூடும் இருக்கும், நம்ம சாப்பிட்ற வரைக்கும் களி சூடாகவே இருக்கும். செமையாக இருக்கும் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா.
ம் சூப்பராக இருக்குங்க பார்க்கவே.
ம் களியெல்லாம் பாரம்பரிய உணவு. ஆனால் இப்போ ஓரளவு எல்லா இந்த காலத்து ஜென்ரேஷனும் இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. களி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க.
எனக்கு இந்த களிலாம் ரொம்ப பிடிக்குங்க. அது என்னமோ எனக்கு இந்த களிலாம் வந்து எனக்கு ஏழாம் பொறுத்த மாதிரி. இதெல்லாம் எனக்கு ப்ராப்பராக செய்ய வராது, அவங்க சூப்பராக செய்வாங்க. அவ்வளோதாங்க. மதியம் லன்ச் வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கிளைமேட் இருந்துச்சு. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சூடான சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு டீ, இஞ்சி போட்டு டீ குடித்தாச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.